ஓம் அகத்தீசாய நம.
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 திருவுள் துணை. அப்போ என்ன செய்கிறார்? உருவளர் பவளமேனி, தலைவனுடைய தோற்றம் அழகு மிகுகின்ற பவளம் ஒன்று செந்நிறம், சக செந்நிறமான உடம்பு பவளம் ஒன்று உருவளர் பவளமேனி ஒளி நீர் அணிந்து அவன் தேகமே செய்து பவளம் போன்று செந்நிறமாக இருக்கு, பார்ப்பதற்கு அழகாக இருக்கு, வளரக்கூடிய அழகு, மென்மேலும் மிகும் அழகு மிகும். ஒருவளர் அந்த மேனியில் திருநீர் அணிந்தவன், ஒளி நீர் பிரகாசமான ஒரு திருநீரை பூசியவன், உடம்பெல்லாம் பூசினவன், ஒளிநீர் அணிந்து உமையோடு வெள்ளை விடை மேல். ஆட உமைனா சக்தி. நமக்கும் சக்தி, உடம்புல சக்தி இல்லாமல் இல்லை, ரெண்டும் சேர்ந்தது தான். நம்ம உடம்புல இருக்கிற பெண்மை எப்படி இருக்குது, பெண் எப்படி இருக்கிறா என்றால் நம்ம நரகத்துக்கு தள்ள போகிறா, தள்ளிக்கிட்டே இருப்பா, காம உணர்ச்சி உண்டு பண்ணுவா, பெண்ணுறவு கொடுப்பா, பெண்ணுறவு தருவ செய்வா, மேலும் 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 பெண்ணுறவு செய்ய செய்வா, கடைசியில் கொண்டு சுடுகாட்டில் போட்டு போயிடுவா. அதான் அவன் வேலை. அவளுக்கு மோகினி என்றும் காமுக காம காம அது காமாந்தகாரி என்றும் பேர். அவ்வளவு மோசமான வேலை நம்ம விட்டு செய்வா. என்ன காரணம்? வேதியில் செய்யவில்லை, இல்லை பக்தி செலுத்தவில்லை. அனல் கொண்டு மூலக்கடல் கொண்டு எழுத்து மூலக்கடல் கொண்டு எழுப்ப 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 அந்த விகாரமான கொடுமைக்காரி, அந்த கொடுமைக்கார மோகினி அது விகாரமானவ, அவ நமக்கு தீமையை செய்வாள். ஏமா உனக்கு இந்த புத்தின்னா, நீ என்று என்னை உணர்கிறாயோ அன்று உனக்கு தாயாக மாறுவேன்னா. என்று நான் எப்படியா உணருதுன்னா, உணர்ந்தவர்கள் இருக்கிறார்கள். ராமலிங்க சாமி, மாணிக்கவாசன், திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர் போன்ற திருவடியை படிச்சுக்க. திருவடியை பூஜை செய்தால் நான் கொடுமை செய்ய மாட்டேன், உன் உடம்பில் காமமாக இருப்பவன் நான் தான், அறியாமல் இருப்பது நான் தான், முன்கோபமாக இருப்பவளும் நான் தான், உடனே நரகத்தை தள்ளுவது நான் தான், மும்மலமாக இருப்பது நான் தான், அங்கே பெண்ணாக இருப்பது நான் தான், ஆணாக இருப்பது நான் தான், எல்லா உயிராகவும் நான் தான் இருக்கிறேன். என்னை நீ புரிந்து கொள்வதற்கு ஒன்னால் உனக்கு அறிவு பத்தாது. என்னை புரிந்து கொள்ளணும்னா திருஞான சம்பந்தனை பூஜை செய்யினா அப்போதான் மனிதன் திருஞான சம்பந்தனை பூஜை செய்தால் என்னுடைய கொடுமை தெரியும். அதே சமயத்தில் நான் என்னுடைய கருணையும் உனக்கு தெரியும்னா, நான் கருணை உள்ளவதான் புரிந்து கொள்ளும் வரையில் புரிந்து கொண்டால் நான் கருணை உள்ளவள். இந்த உடம்பு, இப்போ உடம்பை பற்றி பேசிகிட்டு இருக்கிறேன், எந்த பெண்ணை பொறுத்து பேசலை. என்னை புரிந்து கொண்டால் நான் உனக்கு தாயாக இருப்பேன், என்னை புரிந்து கொள்ளாவிட்டால் நானே உனக்கு பேயாக இருப்பேன். நானே தாய், நானே பேய்.